السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் அழிவதற்குண்டான அடையாளங்களை வரிசையாக பட்டியலிட்டு சொல்லித் தருகிற போது அதில் ஒன்றை சொல்லுவார்கள்: அமானிதங்கள் மோசம் செய்யப்பட்டால், அமானிதங்களிலே மோசடிகள் செய்தால் உலக அழிவு நாளை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நாளினுடைய அடையாளங்களாக எவைகளையெல்லாம் குறிப்பிட்டார்களோ அவைகளெல்லாம் அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கிறது என்றாலும் கூட, இந்த அமானிதங்களில் மோசம் செய்தால் உலக அழிவு நாளை எதிர்பாருங்கள் என்று பெருமானார் சொன்ன இந்த வாசகத்தை எடுத்துக்கொண்டு நாம் சுற்றும் முற்றும் பார்த்தால் எங்கு பார்த்தாலும் அமானிதங்களில் மோசடி நடைபெறுகிற நடைபெறுகிற ஒரு சூழலைத்தான் நாம் காண முடிகிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, யாரோ ஒருவன் யாரோ ஒருவன் ஒரு ஏழை இடத்தில் வந்து, அன்றாட கூலி இடத்தில் வந்து, நீ ஏன்பா இவ்வளோ தூரம் சிரமப்படுற, டெய்லி டீ கடையில் வேலை செய்கிற, ஈவினிங் சம்பளம் வாங்குகிறாய், உன்னுடைய உணவுக்கே அது போதவில்லை என்ற சூழல் இருக்கும் பொழுது இன்னும் எத்தனையோ தேவைகள் உலகத்தில் உனக்கு இருக்கிறது, இப்படி நீ கூலி வேலை செய்து செய்து எதை அள்ளி கொண்டாய், பேசாம இரு, ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்கிறான். என்ன சொல்றான்? பேசாம இரு, பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடு, நான் உன்னைய வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புறேன், லண்டனுக்கு அனுப்புறேன், அல்லது ஏதோ துபாய் இந்த மாதிரி ஏதோ நாடுகளுக்கு நான் அனுப்புறேன், அங்க நீ போயிட்டேன்னு சொன்னா உன்னுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும். நீ அங்க போய் ஊர்ல பங்களா கட்டலாம், கார் வாங்கலாம், நீச்சல் குளம் வைக்கலாம், அது இதுன்னு சொல்லி அவனிடத்திலே ஆசை வார்த்தையை காட்டுகிற போது அவன் யோசிக்கிறான், என்னிடத்துல முக்கா துட்டு கூட இல்லையே, அஞ்சு பைசா கூட இல்லையே, இவன் இப்போ ரெண்டு லட்ச ரூபா கேட்கிறானேன்னு சொல்லி இவன் திணறுகிறான். இருந்தாலும் அவன் காட்டிய ஆசை வார்த்தையை அவனுடைய உள்ளத்தில் ஆழமான ஒரு வேரை பதித்து பல கனவுகளை ஏற்படுத்துகிறது. கடைசியில முடிவுக்கு வர்றான், காசு இல்லைன்னா என்ன, சம்சாரம் தான் போட்டிருக்கிறாங்கல்ல நகை, அதை கொண்டு போய் மார்வாடி கடையில வைக்கணும்னு சொல்லி முடிவு செஞ்சு மனைவி இடத்திலும் விஷயத்தை சொல்ல அந்த பெண்ணும் ஆசைப்பட்டு நகையை கலட்டி கையில கொடுக்கிற, இவன் போய் மார்வாடி கடையில வைக்கிறான், ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்குது. அதை கொண்டு வந்து நேரடியாக யார் தன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் என்று சொன்னானோ அவன் கரத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறான். பல பேர்ட்டு அவன் இந்த மாதிரி வசூல் பண்ணி வச்சிருக்கிறான். இவனும் கொண்டு வந்து கொடுக்க ஆள் எஸ்கேப் ஆயிரும். உலகத்தில் நடக்குதா இல்லையா? இல்லைன்னா நான் கதை சொல்றேனா? நட நிறைய நடக்குது பாருங்க, நிறைய நடக்குது. பாய் நிறையன்னு சொன்னா இப்ப அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சுற்றும் முற்றும் பார்த்தால் இந்த இது போன்றுள்ள மோசடிகள் நிரம்ப நடைபெறுகிறது, நிறைய நடக்குது. ஆ.
ஹஜ்ஜுக்கு போ கூட்டிட்டு போறேன்னு உங்களை ஏமாத்திட்டானே. அதை சொல்லுங்க.
கண்டிப்பா உண்மைதான். நாம என்னதான் தெளிவான சிந்தனையோட இருந்தாலும் கூட அல்லாவின் பெயரை சொல்லி ஏமாத்துகிற, நான் அது பின்னால் அந்த விஷயத்துக்கு வருவேன், முன்னதாகவே ஆசிரியர் சொல்லிட்டாங்க. ஏன்னா அல்லாவின் பெயரை சொல்லி ஏமாற்றுகிற கூட்டம் உலகத்துல நிறைய இருக்குது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி ஏமாற்றுகிற மக்கள் இந்த உலகத்தில் நிரம்ப நடமாடி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்ப யாரோ சொன்னாருன்னு சொல்லி இவன் பண பகல் கனவு கண்டு மனைவியினுடைய நகையை போனதுதான் மிச்சமே தவிர இவன் மீண்டும் சிரமத்தில் ஆழ்ந்து விடுகிறான். மட்டுமல்ல, இப்படி கூட புதுசு புதுசா மக்கள் வர்றாங்க, பத்திரிகையில செய்தி வருகிறது, வீடியோல பார்க்கிறோம், எல்லாம் செய்யறோம். என்ன செய்தி அப்படின்னா, ஒரு லட்சம் ரூபா கொடுத்துரு, மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தர்றேங்கிறான். ஒரு லட்சம் ரூபாய் இது எங்கேயும் நடக்கல, நம்மை சுற்றி நடந்த ஒரு விஷயம் தான். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால வசூல் பண்ணிட்டு அவன் எங்க போனானே தெரியல. ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துரு, நான் உனக்கு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தர்றேன் அப்படிங்கிறான். அப்ப அதே போல மக்களும் கொடுத்து பாக்குறாங்க. ஒரு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தான், ரெண்டாவது மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தான், மூணாவது மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தான். இப்படி ஒரு நாலஞ்சு மாசம் பதினஞ்சு பதினஞ்சு கொடுக்கவே பதினஞ்சு வாங்குறாரு பாத்தீங்களா. அவர் பார்த்தா ஒரு லட்சம் ரூபாய் தானே கொடுத்துருக்கிறேன், ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருவோம். நாலு மாசம் சோதனை பண்ணணும், ஓகே. அஞ்சாவது மாசம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தான், ஒரு மாசம் கழிச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுப்பான். வீட்டுல ஹாயா படுத்துக்கிட்டு சீலிங்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்றரை லட்சம் ரூபாய் தொப்புன்னு வந்து விழும், மாசம் மாசம் நாம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையில இவன் என்ன செய்யறான், அள்ளி கொடுக்கிறான். ஐந்து லட்சம் கொடுத்தவரும் உண்டு, பத்து லட்சம் கொடுத்தவரும் உண்டு, இருபது கொடுத்தவரும் உண்டு, முப்பது கொடுத்தவரும் உண்டு, எண்பது கொடுத்தவரும் உண்டு. நான் சும்மா சொல்லல, நடந்தது. கடைசியில என்னாச்சு, இந்த காலையில காலையில டீ கடையில வடை போடுறாங்களா இல்லையா, ஒரு பெரிய சட்டி, அதை எடுத்து எல்லாரும் தலையிலையும் கவுத்திட்டு அவன் பறந்துட்டான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இதில் கொடுத்தவர்கள் யாவருமே தீனுடையவர்கள் தான். காரணம் என்னன்னு சொன்னா அல்லாவின் பேரை சொல்லி ஏமாத்துறான்.
ஆஜியார் சுட்டி காமிச்ச மாதிரி அல்லாவின் பெயரை சொல்லுகிற பொழுது, அல்லாஹ் ரசூலுடைய பெயரை சொல்லும் பொழுது, அப்ப இதில் வந்து பிழை இருக்காது என்ற ஒரு நம்பிக்கை அவன் ஏற்படுத்துகிறான். பிறகுதான் தெரிகிறது ரப்பினுடைய பெயரை சொல்லி கூட ஏமாற்றுகிற அளவுக்கு இவன் துணிச்சல் பெற்றிருக்கிறானே என்று. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி நில மோசடி என்பது ஆங்காங்கே நடக்கிறது. ஒரு பெரிய நிலத்தை கூட்டு போய் பத்து பேரை கார்ல அழைச்சிட்டு போய் காமிக்கிறான், இதெல்லாம் நமக்கு சொந்தமான நிலம் தான், லே அவுட் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, இது அறுநூறு சதுரடி, எழுநூறு சதுரடி, ரெண்டாயிரம் சதுரடி, இப்படியாக காமிச்சு என்ன செய்யறான்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை வசூல் பண்ணிட்டு போலியான பத்திரங்களை காட்டி போலியான ரிஜிஸ்டரை காட்டி கடைசியில ஏமாத்திட்டு அப்படியும் போயிடுறான். நான் அதை செய்து கொடுக்கிறேன் இதை செய்து கொடுக்கிறேன் என்று வாய்ச்சவடால் பேசி பேசியே பல லட்சங்களை ஏமாற்றி செல்பவர்கள் உண்டு. லட்சக்கணக்கில் கடன் வாங்குவான் நண்பர்கிட்ட, சிறு வயதிலிருந்து பழகியவன் என்ற பெயரிலே கொஞ்சம் கொடு கொடுன்னு சொல்லி லட்சக்கணக்கான பணத்தை கடன் வாங்கியவன் நண்பன்ட்ட. கடைசியில அந்த நண்பன் அவனுக்கு தேவைப்படுகிற பொழுது இப்ப கடனா கொடுத்த காசை கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப கொடுன்னு சொல்லும் பொழுதுதான் கடன் பெற்றவனுக்கு எப்படியடா இதையெல்லாம் ஏப்பமிடுவது என்ற சிந்தனைக்கு வந்து கடைசியில தனக்கு கடன் கொடுத்து உதவிய நண்பன் மீது ஏதாவது பழியை போட்டு பழியை சுமத்தி அப்படி இப்படின்னு செஞ்சு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரூபாயை ஏப்பம் விடுகிற மனித மிருகங்களும் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே நம்முடைய ஈமானை பாதுகாக்கணும். அதே நேரத்தில் இவர்கள் எல்லாம் இப்படி சொல்லி ஏமாத்திட்டு போறான் பாத்தீங்களா, கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்கிறான், கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்கிறான். பிறகு என்னன்னு சொன்னா அதே மக்கள் மன்றத்துல வந்துருவான். மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க மறந்துடுவாங்க அந்த சிந்தனை போயிடும். மறுபடியும் மக்கள் மன்றத்தில் ஏன்னு சொன்னா இவனுடைய கொடுக்கல் வாங்கலுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. மக்கள் முட்டி மோதி பார்த்து கடைசியில ஒண்ணுமே ஆகலைன்னு சொல்லி மறந்திருக்கும் பொழுது அவன் மறுபடியும் வருகிறான். எப்படி வர்றான் அப்படின்னு சொன்னா, இங்கிருந்து போகும்போது பேண்ட் ஷர்ட்டோட போவான், அங்கிருந்து வரும்போது பெரிய தாடியோட தொப்பியோட அப்படியே மக்கள் மத்தியில வந்து உலாவி கடைசியில் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா அவன் குர்ஆன் ஹதீஸ் பேசுறவனா மாறிடுறான். ஹராம் ஹலாலை பத்தி பேசுறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹராமில் வாழ்ந்து ஹராமை வசூலித்து ஹராமை உண்டு அதில் வெளிவந்தவன், ஒரு காலத்தில் மக்களால் தேடப்பட்டு வந்தவன், இன்று மக்கள் மன்றத்தில் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா ஹராம் ஹலாலை பத்தி பேச ஆரம்பிச்சிடறான். பெரிய ஆலிம்சா பேசுற மாதிரி ஹராம் ஹலாலை பற்றி அவன் தன்னுடைய நிலையை உற்று பார்ப்பதில்லை. மற்றவர்களை எல்லாம் குற்றவாளிகள் என்று சொல்லுவான், நான் தான் கரெக்டா இருக்கேன்மா. கடைசியில பின்னால பார்த்தா அவனுடைய வளர்ச்சி எல்லாம் ஹராமில் உள்ளதாக இருக்கும்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி ஊர் உலகில் நாடு நகரங்களில் நிரம்ப நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஏமாறக்கூடியவர்கள் ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா, அப்படிப்பட்ட வார்த்தைகள் அங்கு பயன்படுத்தப்படுகிறது, அப்படிப்பட்ட காட்சிகள் காட்டப்படுகிறது. மக்களும் ஏதோ பணத்தின் மீது உள்ள மோகத்தின் காரணமாக டெய்லி கடையை திறந்து வச்சு அன்னைக்கு ஐநூறு ரூபா தானே வியாபாரம் நடக்குது, இவன் பத்து ஒரு மாசத்துல பதினஞ்சு ரூபா தரேங்கிறான், இருபதாயிரம் ரூபா தரேங்கிறான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய காசுகளை ஒரு பெரிய முதலீடாக போட்டு வைத்து இவர்கள் இருக்கும் சூழலில் இறுதியில் ஏமாந்து நடுத்தருவில் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து வருகிறோம் நல்லோர்களே. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன பஅதக்கும் கௌமன் யஹூனூன வலா யுஅ்தமனூன. நிச்சயமாக உங்களுக்கு பின் ஒரு சமூகம் வரும், அவர்கள் மோசம் செய்வார்கள், மோசடி செய்வார்கள். சொன்னார்கள், வயஷ்ஹதூன வலா யுஸ்தஷ்ஹதூன, அவர்கள் நம்பிக்கையாளர்கள் அல்ல, எனவே மக்கள் அவர்களை சாட்சிகளுக்கும் அழைக்க மாட்டார்கள். வயந்திரூன வலா யஃபூனு வலா யஃபூன, அவர்கள் நேர்ச்சை செய்தால் அந்த நேர்ச்சையை நிறைவேற்ற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடையாளங்களை சொல்றாங்க. நம்பிக்கை துரோகம் செய்வான், சாட்சிகளுக்கு அவர்களை மக்கள் அழைக்கவும் மாட்டார்கள், ஏனென்றால் அவன் மோசம் செய்கிறவன் தெரிஞ்சு போச்சு. அதே போல ஒரு நேர்ச்சை செய்வான், அந்த நேர்ச்சையை நிறைவேற்றவும் மாட்டான். சமூகத்துல நிறைய பேர் ரப்போட நேர்ச்சை செய்யறாங்க, யா அல்லாஹ் எனக்கு அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும், நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று. பிறகு அல்லாஹ் நடத்தி காட்டியவுடன் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது கிடையாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பண மோசடிகளும் நில மோசடிகளும் இப்படி பரவலாக உள்ள காலத்திலே நாம் வாழ்ந்து வருகிற ஒரு அவல நிலை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அது போன்றுள்ள முசீபத்துக்கள் நம்மை தொடக்கூடாது, அந்த எண்ணமும் வரக்கூடாது. நாம் எவ்வளவுதான் நல்ல அமல்கள் செய்தாலும், எவ்வளவுதான் இபாதத்துக்கள் செய்தாலும், அமானிதங்களில் மோசடி என்ற குற்றம் ரப்பின் மூலமாக நம் மீது சுமத்தப்பட்டு விட்டால் நம்முடைய அமல்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. அமானிதத்தில மோசடி என்ற குற்றத்தை அல்லாஹ் நம் மீது சுமத்தி விட்டால் இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அமானிதம்னு சொன்னா என்ன, யாராவது நம்ம இடத்துல ஒரு காசை கொண்டு வந்து கொடுக்கிறார் அல்லது ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுக்கிறார், அதற்கு நான் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன், ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்தோன்னு கொடுத்துருவாங்க. அப்ப இதுதான் அமானித அமானிதம் என்பது அப்படின்னு நினைக்கிறோம். அமானிதம் என்பதற்கு பொதுவாக மக்கள் கொண்ட பொருள் இதுதான், இதுவும் அமானிதம் தான். ஆனால் இதையும் தாண்டி மனிதன் தொடுகிற, மனிதனை சுற்றி சூழ உள்ள நிறைய விஷயங்கள் அமானிதம் என்ற நிலையில் எல்லாம் வச்சிருக்கிறான். மனிதனுடைய உயிரும் அமானிதம். அதனாலதான் தற்கொலை செய்து கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
தற்கொலை செய்து கொள்வதற்கு சல்லல்லாஹு அனுமதிகள் ஹராம், கூடாது. தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள அனுமதி. காரணம் என்னவென்றால், இந்த உயிர் உன்னோடு இருப்பதை போன்று தெரிகிறதப்பா, ஆனால் இது உனக்கு சொந்தமானதல்ல. உடலும் அமானிதம். உடல் எப்படிப்பட்டது? அமானிதம். அதை வருத்தக்கூடாது, அதை சிரமத்திற்குள்ளாக்க கூடாது. இரவு முழுக்க உழைக்கிற உழைக்கிறங்கிற பேர்ல நீ விழித்திருந்து எதை கொண்டு செல்ல போகிறாய்? இன்றைக்கு இரவெல்லாம் பகலாக மாறி போனது, பகலெல்லாம் இரவாக மாறிக்கொண்டு வரும் இந்த நவீன காலத்தில் இருக்கக்கூடிய நாம், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் சொல்றான், வஜஅல்னல் லைல லிபாசா, இந்த இரவை உனக்கு ஆடையா கொடுத்திருக்கிறேன், இரவு உனக்கு ஓய்வெடுக்க. ஆனால் இந்த நாகரீகம் வளர்ந்துள்ள இந்த காலத்திலே இரவில் விழித்திருந்து நீ தட்டச்சை தட்டினால் உனக்கு லட்சங்கள் மாதந்தோறும் கொட்டும் என்ற நிலையை இந்த நவீன உலகம் ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் அதற்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறார்கள், சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நீ இரவு உறங்கணுங்கிறான். ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க, இரவு உறக்கம் இல்லைன்னு சொன்னா உன்னுடைய ஆயுள் குறையுங்கிறாங்க. வடநாட்டு முஸ்லிம்களை பார்த்து இந்த விஷயத்தில் நாம் பாடம் பயில வேண்டும். மகரிப்பு முடிச்ச உடனே சாப்பிட்டுருவாங்க, இஷா தொழுதுட்டு படுத்துருவாங்க, ரெண்டு மணிக்கு தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சிருவாங்க. நாங்கெல்லாம் மதரசால ஓதக்கூடிய காலத்துல இதே நிலைதான். மகரிப்பு முடிச்ச உடனே சாப்பாடு, இஷாவுக்கு பிறகு தூங்கிடணும், பாடம் பார்க்கணும், தூங்கிடணும், முடிஞ்சு போச்சு. காலையில ரெண்டரை மணி மூணு மணிக்கு தஹஜ்ஜத்துக்கு எழுப்புவாங்க. வடநாட்டில் உள்ள மக்களை பாருங்கள், திடகாத்திரமா இருப்பாங்க. எண்பது வயதிலும் தொண்ணூறு வயதிலும் கூட அவர் குச்சி இல்லாமல் தைரியம் போ அப்படியே நடந்து செல்வார். முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கமா இருக்கும். அவர் போடுகிற சப்தம் நாம வாலிபர்கள் கூட போட முடியாது. அவர் தூக்குகிற பாரம் நம்மை நாம் வாலிபர்கள் என்று சொல்லுகிறோமே, அப்படிப்பட்டவர்கள் கூட செய்ய முடியாது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இறைவன் கொடுத்துள்ள நேரத்தை எந்தெந்த நேரத்திற்கு எதை எதை செய்ய வேண்டும் என்று இறைவன் ஏவியுள்ளானோ அந்தந்த நேரத்தை அதற்கு பயன்படுத்துவது. அது இல்லாம நாம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நேரத்தை செலவு செஞ்சோம் அப்படின்னா நேரம் வக்து என்ற அந்த அந்த ஞாபகத்தில் இவர் மோசம் செய்து விட்டார் அப்படிங்கிற அமானிதத்தை பாழ்படுத்தி விட்டார்னு அர்த்தம். உயிர் என்பது அமானிதம், உடல் என்பது அமானிதம். அதனால்தான் உடலை வருத்தக்கூடாதுன்னு சொல்றது. மார்க்கம் சொல்லும், நீ ஒது செய்து விட்டு தொழு, இல்லை என்றால் தயமம் செய்து தொழு. ஒது செய்தால் உனக்கு இடையூறு ஏற்படும், உன் உடல் பாதிக்கப்படும் என்றால் உன்னுடைய உடலை நீ பாதிப்புக்குள்ளாக்காதே. காரணம் என்ன? இந்த உடல் உனக்கு சொந்தமானதல்ல, ரப்பு கொடுத்தது. அதனால இதை பத்திரமா வச்சிருக்கணும். நீ தண்ணியை தொட்டா காய்ச்சல் வருமா, நீ தயமம் செஞ்சுக்கோ. அல்லாஹ் சொல்றான், உடலை வருத்தாதே. நீ வருந்தி நீ வருத்தப்பட்டு ஒரு அமல் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. உன்னை வருத்த வேண்டும் என்று இறைவன் பிரியப்படவே இல்லை. மார்க்கத்தில் அனைத்துமே இலகுதான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவைத்தான் நாடுகிறான், உங்களை சிரமப்படுத்த ஒருபோதும் அல்லாஹ் விரும்பவில்லை.
அதே போல பொறுப்பு என்பது அமானிதம், சாட்சி என்பது அமானிதம், சொல் என்பது அமானிதம், வாக்கு என்பது அமானிதம், பதவி என்பது அமானிதம், ஆட்சி அதிகாரம் என்பது அமானிதம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் அமானிதம் என்றால் ஒரு பொருளை ஒருவரிடத்தில் கொடுத்து பாதுகாக்க செய்வதுதான் அமானிதம் என்று கருதுகிறோம். ஆனால் மனிதன் தொடுகிற மனைவி மக்களும் அமானிதம். மனைவி யாரு? அவர்களை இஷ்டத்துக்கு நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுப்பா. மனைவியை அடிப்பதற்கு அனுமதி இல்லை உனக்கு, மனைவியை துன்புறுத்த அனித அனுமதி இல்லை. உன்னுடைய பிள்ளைக்கும் அப்படித்தான், பிள்ளையும் அமானிதம், பிள்ளையும் அமானிதம். கண்டிப்பு என்பது வேறு, அவர்களை தர்த்தீபாக வளர்ப்பது என்பது வேறு. ஆனால் நீ பிள்ளை என்ற நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த மகனுக்கு அந்த மகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த ஹக் அல்லாஹ் வச்சிருக்கிறான், அதை அதா செய்ய வேண்டும். அதை செய்யலன்னு சொன்னா நீ அமானிதத்தில் மோசம் செய்து விட்டாய் என்பது பொருள். வியாபாரிகள் நம்மை நம்பி வருகிறார்கள். பாயிடத்தில் சென்றால் நல்ல பொருள் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். தரமான பொருளை கொடுத்தால் அமானிதத்தை நீ உயிரோடு வைத்திருக்கிறாய் என்பது பொருள். தரமற்ற பொருளை கொடுத்து இது இங்கிலாந்திலிருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீ அமானிதத்துல மோசம் செஞ்சிட்டேன்னு அர்த்தம். பதவியில் ஒருவனை ஏற்றி வைத்திருக்கிறார்கள் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, இவர் பதவிக்கு வந்தால் ஆட்சிக்கு வந்தால் நல்லாட்சி செய்வார், மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி செய்வார் என்று மக்கள் எல்லாம் உன் மீது நம்பிக்கை கொண்டு உன்னை ஆட்சி கட்டிலில் கொண்டு போய் வைக்கிறார்கள். நீ மக்கள் நலன் நாடுகிற ஆட்சி செய்தால் நீ பதவி என்ற அந்த பொறுப்பிலே அமானிதத்தை பாதுகாத்து விட்டாய் என்பது பொருள். இல்லை என்றால் ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்ததற்கு பிறகு உன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கே உனக்கு அரசு அரசு பணம் அதிகம் தேவைப்படுகிறது என்ற சூழலில் அரசாங்கத்தில் உள்ள அனைத்தையும் சுரண்டி குடும்பத்துக்கு போட்டு அப்படின்னு சொன்னா மக்களை அதே கதியாக விட்டுவிட்டால் ஆட்சி என்ற அமானிதத்தில் நீ மோசம் செய்து விட்டாய் என்பது பொருள். ஒரு மனிதர் ஒரு ரகசியத்தை உன்னிடத்தில் வந்து சொல்லுகிறார். சொல்லிவிட்டு பாய் இது வந்து ரகசியம் பாய், யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னா அதை பாதுகாத்து வைத்தால் இவர் அமானிதத்தில் மோசம், பேச்சு என்ற வாக்கு என்ற சொல் என்ற அமானிதத்தில் மோசம் செய்யவில்லை என்பது பொருள். அது இல்லாம எப்போ யாரு நம்ம இடத்துல ஒரு விஷயம் சொல்லிட்டு இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னாலும் இவர் பத்து பேர்ட்ட போய் சொல்லுவார். சமீபத்துல ஒரு பெரிய ஒரு ஊருக்கு போகும்போது, ஹஸ்ரத் நான் ஊருக்கு போறேன் துவா செய்யுங்க, நான் யார்ட்டையுமே சொல்லலை உங்கள்கிட்ட தான் சொல்றேன் அப்படின்ட்டு போனார். அவர் போய் ரெண்டு நாள் ஆன பிறகு இன்னொரு ஒரு நமக்கு ஃபோன் பண்றாரு, பெரிய ஒரு ஊருக்கு போனாரா போயிருக்கிறாரு என்று சொல்லிட்டு போனாரு, யார்ட்டையுமே சொல்லாதீங்க துவா செய்யுங்கன்னு என்று சொல்லிட்டு போனாருன்னு அவரு சொல்றாரு நமக்கு. அப்பதான் நமக்கு தெரியுது இவர் ஊர் ஊரா சொல்லிட்டு போயிருக்காரு போல. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, ஒரு சல்லல்லாஹு சொல்றாங்க, ஒருவர் ஒருவரிடத்தில் வந்து ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அவர் சுற்றும் முற்றும் பார்த்தாலே, ஒரு செய்தியை சொல்லிட்டு இப்படி இப்படி பார்க்கிறார், பார்த்தாலே அந்த செய்தி அமானிதம் என்று நீ புரிந்து கொள், அதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னா சில பேர் ஒரு தகவலை சொல்லிட்டு எப்படி சொல்றது, ஹசரத்திட்ட செய்தியை சொல்லிட்டோம், இதை பாதுகாத்து வச்சுங்க ஹசரத் அப்படின்னா ஹசரத்து மரியாதைக்கு கண்ணியம் இல்லாம ஆயிருமே அப்படின்னு சில பேர் நினைச்சுக்கிட்டு அந்த செய்தியை சொல்லும் போதே பயந்து பயந்து சொல்லி அப்படியே முழிப்பாங்க. சிலர் சொல்றாங்க, அவனுடைய உணர்வு எதை வெளிப்படுத்துகிறது தெரியுமா? ஆ, இந்த செய்தியை ரகசியமா வச்சுக்கோன்னு சொல்றதுக்கு உன்னை குற்றவாளியாக ஆக்கிவிட அவன் பிரியப்படலை, இருந்தாலும் இது ரகசியம் அப்படிங்கிறது அவனுடைய பார்வையும் அவனுடைய சாடையும் அங்கு வலியுறுத்துகிறது. அப்படி சொல்லி அவன் இங்கும் அங்கும் பார்த்தால் அது அமானிதம், அதை நீ பாதுகாக்க வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆனால் இன்றைய காலத்தில் ஆட்சிகளில், இன்றைய கால ஆட்சிகளில் பணம் படுத்துகிற பாடுதான் பெரும்பாடு. பணம் இருந்தால் இந்த மனிதன் எதையும் சாதிக்கலாம் என்ற சூழ்நிலை தான் இப்பொழுது நிலவுகிறது. பணம் கொடுத்தால் டிகிரி கிடைக்கும், பணம் கொடுத்தால் பட்டம் கிடைக்கும், பணம் கொடுத்தால் பதவி கிடைக்கும், பணம் கொடுத்தால் அனைத்துமே கிடைக்கும். நீ வீட்டில் இருந்து கொண்டு போன் கால் செய்தால், நீ பணம் செலுத்தினால் எல்லா காரியமும் நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் நுழைந்து உங்களுடைய காரியத்தை நடத்திட வேண்டும் என்று புறப்பட்டால் காரியங்களை இலகுவில் சாதிக்க முடியுதா? ஒரு கலெக்டர் ஆபீஸுக்கு போய் இவர் சம்பந்தப்பட்ட சொத்தோ அல்லது இன்ன பிற விவகாரங்களோ சொல்லி ஒரு தீர்வை பெற்று வரலாம் என்று சென்றால் காரியம் நடக்க மாட்டேங்குது. அது ஓட்டர் ஐடியா இருந்தாலும் சரி, சொத்து விஷயமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒண்ணு ரெக்கமெண்ட் வேணும், இல்லைன்னு சொன்னா காசு வேணும். சில இடங்கள்ல ரெக்கமெண்ட் இருந்தாலும் காசு வாங்க வேணும், சில இடங்கள்ல வெறும் ரெக்கமெண்ட் இருந்தா போதும். இருக்குதா இல்லையா? கலெக்டர் ஆபீஸுக்கு நீங்க போறீங்க, ஒரு அரசு அதிகாரியை சந்திக்கணும்னு போறீங்க, அங்க போன உடனே அங்க ஒரு சுத்திக்கிட்டே இருப்பார், பியூன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரியின் பிஏவா கூட இருப்பார். நாம வந்து அந்த அதிகாரியினுடைய அறைக்கு நேரடியா போகலாம்னு போனா இவன் வந்து கேட் போட்டுருவான், எங்க பாய் போறீங்க, போகாதீங்க, அவர் மீட்டிங்ல இருக்கிறார், பேசிக்கிட்டு இருக்கிறார், மேலிடத்துல பேசுறார், சிஎம் செல்போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறார், இந்த நேரம் போகக்கூடாது, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி ஒன்றரை மணி நேரமா இதை சொல்லிக்கிட்டே இருப்பான். சொல்லிட்டு அங்க இங்கும் அங்கும் சுத்திக்கிட்டே இருப்பான். எப்படி சபா மருவால ரவுண்ட் அடிக்கிறோம் அந்த மாதிரி இங்கிட்ட போகும்போது மீட்டிங்ல இருக்காரம்மா, அங்க இருந்து வரும்போது சிஎம் பேசுறாரும்மா, இங்க இருந்து வரும்போது முக்கியமான கூட்டத்துல இருக்காரும்மா. நம்ம புரிஞ்சுக்கணும் யாரு நம்ம விளங்கிட்டு என்ன செய்யணும்னு சொன்னாங்க. வான்னு கூப்பிட்டா மேல ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் சருன்னு போயிட்டு மறுபடியும் திரும்ப வருவான், ஐயா உங்களை கேமரால பார்த்தாரு கூப்பிடுறாருமா. ஏன்பா இவ்வளவு நாள் ஐயா கேமரால பார்க்கலையா அப்படின்னா என்ன, முந்நூறு ரூபா அவருக்கு, இருநூறு ரூபாய் இவனுக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, கடைநிலை ஊழியரிலிருந்து முதுநிலை ஊழியர்கள் வரைக்கும், கடைநிலை பணியாளரிலிருந்து அதிகாரமுடைய அதிகாரிகள் வரைக்கும் லஞ்சம் கொடுத்தால் தான் காரியம் சாதிக்க முடியும் என்ற அமைப்பு இந்த நாடு நகரங்களில் பரவலாக தலைவிரித்தாடுகிறது. ஒரு அரசு சம அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலையையும் நம்மால் நிம்மதியாக நேர்மையான முறையில் அரசு சில வழிகாட்டுதல்களை சொல்லும், இதை பெறுவதற்கு இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று அந்த சட்டங்களை பேணி நாம் அங்கு சென்றாலும் கூட அந்த அதிகாரியை சந்திப்பதற்கு லஞ்சம் கொடுத்தாக வேண்டும் என்ற ஒரு நிலை நிலவுகிறது. நீங்க பார்க்கலாம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அது இதுங்கிற அந்த அந்த பொது ஊடகங்கள்ல எல்லாம் வரும். நீங்க வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்றதுக்கு வீட்டுக்குள்ள இருந்தே அப்ளை பண்ணிக்கலாம், ஆதார் கார்டுக்கு வீட்டுக்குள்ள இருந்தே அப்ளை பண்ணிக்கலாம், ரேஷன் கார்டு அப்படி இப்படின்னு சொல்லி இலகுவான நடைமுறையை அரசு கொண்டு வந்திருக்குது. இருந்தாலும் அதை நாம செஞ்சாலும் கூட நேரடியாக அங்கு செல்லக்கூடிய ஒரு சூழலில் அங்கு உள்ளவன் காசு கேட்கிறான். உயிர் காக்கும் கேந்திரங்கள் என்று சொல்லப்படுவதுதான் மருத்துவமனை. அதுவும் குறிப்பாக அரசாங்க மருத்துவமனை என்பது மக்களினுடைய நலனில் கருத்தில் கொண்டு கருத்தை கொண்டு இந்த அரசாங்கம் மக்களுக்கு இல இலவசமாக அனைத்து சேவைகளையும் செய்வதற்காக ஏற்படுத்தி வச்சிருக்குது. ஆனா அங்க போனாலும் கூட ரெக்கமெண்ட் வேணும், இல்லைன்னா காசு கொடுக்கணும். அரசு அரசு மருத்துவமனையில் கூட அங்க சுத்திக்கிட்டு வர்றவன் காசு கேட்பான், அங்க நடந்து போறவன் காசு கேட்பான். காசு கேட்டா உள்ள விடுவான், இல்லைன்னா இல்ல. நோயாளியை பார்க்க நம்ம போனா கூட காசு கேட்பாங்க இருக்கக்கூடிய பியூன் இருக்குதா இல்லையா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அது மட்டுமல்ல, பிரைவேட் மருத்துவமனைகள் சுபஹானல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படிப்பட்ட சீரியஸான கேஸை நாம கொண்டு போனாலும் கேஷ் கவுண்டர்ல கேஷ் கட்டிட்டீங்களான்னு கேட்பான். உயிருக்கு போராடுகிற ஒரு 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 மனிதனை கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் இவ்வளவு கட்டணம் பாய், அப்பதான் உள்ள சேர்க்க முடியும். அவ காசு கொடுத்தா சேர்ப்பேன், இல்லைன்னு சொன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போ. அரசு மருத்துவமனைக்கு ஒரு சீரியஸான பேஷண்ட் நம்ம கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரெக்கமெண்ட் இருந்தா ஓரளவு பரவாயில்லை. அது இல்லாம நம்ம அவசரத்துக்கு நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி நம்ம போறோம் அப்படின்னா போகும்போதே பக்கத்து கபிரஸ்தான்ல குழி தோண்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது சூழ்நிலை. நமக்கு ரெக்கமெண்ட் இல்லை, காசும் இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி தான் நிலைப்பாடு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருவது இப்படி ஆட்சி என்ற அமானிதம், பணம் என்ற அமானிதம், உயிர் என்ற அமானிதம், சொல் என்ற அமானிதம், இதோடு விளையாடுபவர்கள், இதை பாழ்படுத்துபவர்கள் தான் அவர்களுக்கிடையே தான் நாம் வாழுகிற ஒரு நிலை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் எதை சொல்லுகிறதோ அதை நாடு நகரங்கள் அமல்படுத்திவிட்டால் அனைவரும் சுகமாக வாழலாம் என்ற ஒரு நிலைதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி நேரத்துல கூட மக்காவை விட்டு மதீனாவுக்கு போறாங்க. அப்ப எந்த நேரத்தில் எந்த காபிர்கள் எந்த உருவத்தில் எப்படி வந்து தாக்குவார்களோ தெரியாது என்ற ஒரு பயமான ஒரு நிலை இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் கூட இக்கட்டான சூழ்நிலையில் கூட அலி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, இங்க பாருப்பா, இதெல்லாம் மக்காவாசிகள் என்னிடத்தில் அமானிதமாக கொடுத்த பொருள், இன்னென்ன பொருளை இன்னென்ன மக்களிடத்தில் கொடுத்து விட்டு நீ நாளை காலை மதீனா வந்து சேர்ந்து விடு என்று சொல்லி சென்றார்கள் என்றால், அப்போ கடைசி நேரத்துல கூட ஒரு ஆட்சியாளன், ஒரு ஆட்சி செய்பவன் எப்படி ஆட்சி மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலமா சொல்லித் தர்றார்.
அது மட்டுமல்ல, அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. பெருமானார் என்ற பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்கள் அல்லவா? அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹைபர் பகுதியில் வசித்துக் கொண்டிருந்த யூதர்களிடத்திலே வரி வசூலித்து விட்டு வருமாறு அனுப்பினார்கள். அப்படி வரு வரி வசூலிக்க சென்ற அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடைய வளைந்து கொண்டு யூதர்கள் பார்த்தாங்க, இந்த அப்துல்லா பின் ரவாஹாவை ஐஸ் வச்சு ஏதாவது காசு பணம் கொடுத்து சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த வரி விதிப்பில் இருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளலாம், இஸ்லாமிய அரசுக்கு இந்த வரி போய் சேராது, அதை தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி வ-, வரி வசூலிக்க வந்த அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சில பொருளை பணத்தை கொடுக்க முற்பட்ட போது அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இதை நான் ஒருபோதும் பெற மாட்டேன், நான் அரசின் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன், நபி அவர்கள் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் வரி வசூலித்து வருமாறு, அதை மட்டும் கொடுங்கள், இதுவெல்லாம் எனக்கு தேவையில்லை, இல்லை இல்லை நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வினுடைய படைப்புகளிலேயே மிக மோசமானவர்கள் யூதர்களாகிய நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட உத்தரவை மீறி நடப்பதற்கு எனக்கு லஞ்சம் கொடுக்கிறீர்களா, நான் பெற முடியாது என்று சொன்னார்கள். ஒரு அரசு ஊழியர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை இந்த சஹாபியிடமிருந்து நாம் பாடம் பயில பயின்று கொள்ள வேண்டும் அல்ல. நிறைய விஷயங்கள் இருக்கிறது பேசுவதற்கு. நான் சொல்ல வருவது, அமானிதத்தில் மோசடி செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் பெருமானார் காட்டுகிற வழிமுறையை நாம் பின்பற்றி ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அத்தகைய சத்திய வழிமுறையை பின்பற்றி நடந்திட நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நாம் யாவருக்கும் தந்திருக்கிறான். இன்னும் அதிகம் தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.